குருவே துணை. Sri Janani Jothidam யூடியூப் சேனல் சொந்தங்களுக்கு அன்பு கலந்த வணக்கம். இன்றைய பதிவில் சந்திரமங்கல யோகத்தை பற்றி பார்க்க போகிறோம். சந்திரமங்கல யோகம் என்பது சந்திரனாலையும் செவ்வாய் பகவானாலையும் ஏற்படக்கூடிய யோகம். இந்த யோகம் ஏற்பட வேண்டும் என்றால் சந்திரனும் செவ்வாயும் ஒரே ராசியில் இருக்க வேண்டும். அப்படி சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து லக்னத்தில் இருப்பது, ஏழாம் இடத்தில் இருப்பது, 4 மற்றும் 10ஆம் இடத்தில் இருப்பது சந்திர மங்கள யோகம் என்ற ஒரு அமைப்பை தரும். அல்லது சந்திரனும் செவ்வாயும் நேருக்கு நேர் ஏழாம் வீட்டிலிருந்து ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வது சந்திர மங்கள யோகம் அமைப்பை ஏற்படுத்தும். இந்த யோகம் பெற்ற ஜாதகர்கள் மண்மனை அதிகமாக, சொத்து சுகங்கள் அதிகமாக சேர்த்து வைத்திருப்பார்கள். நாடாளும் யோகம் அரசாளும் யோகத்தையும் ஏற்படுத்தும். இந்த யோகம் பெற்றவர்கள் அதிகப்படியான மருத்துவத்துறையில் சாதனை புரிபவர்களாக இருப்பார்கள். விளையாட்டு வீரர்களாகவும் இருப்பார்கள். பொதுவாக சந்திரன் மனோக்காரகன், செவ்வாய் தைரியக்காரகன். இவர்களுக்கு மன தைரியம், மன துணிச்சல் அதிகமாகவே இருக்கும். இந்த சந்திரமங்கல யோகம் உள்ள ஜாதகர்கள் முக்கியமான ஊர் நிகழ்ச்சிகள், திருவிழா போன்ற விசேஷங்களுக்கு இவர்கள் தலைமை தாங்கக்கூடிய அன்பர்களாக இருப்பார்கள். ஊரில் முக்கிய பொறுப்பு வகிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அடுத்தது இவர்களுடைய குடும்பம் அந்த ஊரில் ஒரு எடுத்துக்காட்டாக, இந்த குடும்பம் அனைவருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நிலபுலன்கள், விவசாயம், விவசாயத்துறையில் வேலை உத்தியோகம், இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தும். அரசு, அரசியல் எல்லா விஷயங்களுக்கும் இந்த யோகம் மிகச் சிறப்பான பலனை தரும். சரி, இந்த யோகம் அனைத்து லக்னத்துக்கும் பொருந்தி வருமா? யோகம் தரக்கூடிய நிலையில் இருந்தாலும் அனைத்து லக்னத்திற்கும் இந்த யோகம் செயல்படாது. இது நம்ம லக்ன ரீதியாக தான் பார்க்கணும். இப்போ மேஷ லக்னத்தை எடுத்துக்கொள்வோம். மேஷ லக்னத்துக்கு செவ்வாய் லக்னாதிபதி, 4ஆம் இடத்து அதிபதி சந்திரன். இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேரலாமான்னா சேரலாம். ஆனால் செவ்வாய்க்கு இன்னொரு ஆதிபத்தியம் வருது. மேஷ லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 8ஆம் இட அதிபதி செவ்வாய். அப்போ இவர் சந்திரனோட சேர்ந்தால் இந்த யோகம் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா பாதி யோகம் தடைபட்டுரும். முழுமையாக அந்த யோகம் சந்திரமங்கல யோகம் செயல்படாது. அஷ்டமாதிபத்தியம் ஒரு கிரகத்துக்கு வருது அப்படின்னா அவர் லக்னாதிபதியாகவே இருந்தாலும் அந்த யோகத்தை தடை செய்வார். இதனால் ஜாதகருக்கு வண்டி வாகன விபத்து, மருத்துவ செலவு மற்றும் கண் சம்பந்தமான பிரச்சனை, தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, எல்லா விஷயங்களிலையும் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆகையினால மேஷ லக்னத்தை பொறுத்தவரை சந்திர மங்கள யோகம் முழுமையாக செயல்படாது. அடுத்து ரிஷப லக்னத்திற்கு இந்த சந்திரன் மங்கள யோகம் செயல்படுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரிஷப லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் 7ஆம் அதிபதியும் விரையாதிபதியுமாக வருவார். அடுத்து சந்திரன் பார்த்தீங்கன்னா 3ஆம் இட அதிபதி. சிற லக்னத்துக்கு 3ஆம் இடம் மாரகஸ்தானம் அப்படின்னு நம்ம ஜோதிட நூல்கள் சொல்லுகிறது. அப்போது 7, 3 இந்த சந்திரனும் செவ்வாயும் ஒன்றாக இணைந்து கேந்திர பலம் பெறும்போது கண்டிப்பாக திருமண வாழ்க்கையில் சிக்கல்களை கொடுக்கும், கூட்டு தொழிலில் சிக்கல்களை கொடுக்கும், சகோதர வழியில் சிக்கல்களை கொடுக்கும், நண்பர்களாலும் மற்றும் பெண்களாலும் உறவுகளாலும் பிரச்சனைகளை தான் இந்த யோகம் கொடுக்குமே தவிர மற்றபடி சந்திரமங்கல யோகத்தால எந்த விதமான பலனும் இந்த ரிஷப லக்கணத்து அன்பர்களுக்கு இல்லை. அடுத்தது மிதுன லக்னம். இந்த மிதுன லக்னத்துக்கு 2க்கும் 11க்கும் அதிபதிகளாக வருவார்கள். ஆனால் 6ஆம் அதிபதியாகவும் இந்த செவ்வாய் வருவார். அப்போ 2ஆம் இடம் பணம், வருமானம், குடும்பம், 11ஆம் இடம் லாபம், வெற்றி. அப்போ இந்த இரண்டு சிறப்பான ஆதிபத்தியம் இருக்கிறது, அசுப ஆதிபத்தியம் இருக்கிறது. அடுத்தது 6ஆம் இடம் என்பது ஒரு அசுப ஆதிபத்தியம். அப்போ இந்த மிதுன லக்னத்திற்கும் சந்திரமங்கல யோகம் என்பது முழுமையாக செயல்படாது, பாதி அளவு மட்டுமே செயல்படும். இப்போ வருமானத்தை கொடுக்கும், குடும்ப ஒற்றுமையை கொடுக்கும், 11ஆம் இடம் என்பதால் லாபத்தை கொடுக்கும், வெற்றிகளை கொடுக்கும். ஆனால் கூட சேர்ந்த கூட்டாளிகள், நண்பர்கள், பெண்கள் இந்த வழியில சிக்கலையும் கொடுக்கும். 6ஆம் இடம் செயல்படுறதுனால பணப்பிரச்சனை, குடும்ப பிரச்சனை அனைத்தையுமே கொடுக்கும். ஆக ஒரு வகையில கொடுத்து ஒரு வகையில கெடுக்கும். இதுதான் மிதுன லக்னத்துக்கு சந்திர மங்கள யோகத்தினுடைய பலன். அடுத்து கடகலக்னம். கடகலக்னத்துக்கு லக்னாதிபதி சந்திரன்.
5ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்திற்கும் செவ்வாய் அதிபதியாக வருவார். அப்போ இவங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கேந்திர ஸ்தானத்தில் நிற்கும் போது மிகச்சிறப்பான பலனை அனுபவிப்பார்கள். 5ஆம் இடம் தன்னுடைய பெயர், புகழ், பட்டம், பதவிகள், மதிப்பு, மரியாதை, கௌரவம், அந்தஸ்து. 10ஆம் இடம் தொழில், வேலை, உத்தியோகம். இந்த 5, 10 மற்றும் லக்னம், லக்னாதிபதி, இந்த மூன்று பாவங்களையும் இணைக்கக்கூடிய அமைப்பு தான் சந்திரமங்கள யோகம் கடக லக்னத்திற்கு. ஆக இது மிகச் சிறந்த ராஜயோகத்தை கொடுக்கும். அதில் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றுவிட்டால் நாட்டை ஆளக்கூடிய யோகத்தை கொடுக்கும் என்பது ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. அப்போ மூன்று சுப ஆதிபத்தியம் இந்த கடக லக்னத்திற்கு செயல்படுகிறது சந்திரமங்கள யோகத்தால். ஆக கடக லக்னத்தை பொறுத்தவரை சந்திரமங்கள யோகம் 100% செயல்படும். இதனாலதான் கடக சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் எங்கிருந்தாலும் செவ்வாய் தோஷம் இல்லை அப்படின்னு ஜோதிட நூல்கள் சொல்லுகின்றன. கடக லக்னத்துக்கு சந்திரமங்கள யோகம் 100% உண்டு. அடுத்து சிம்ம லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் வந்து சுபர், ஒரு கேந்திரம், ஒரு திரிகோணம், 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வருவார். ஆனால் சந்திரன் வந்து விரையாதிபதியாக வருவார். அப்போ இரண்டு சுப ஆதிபத்தியம் விரையாதிபத்தியம் வர்றதால ஒரு அசுப ஆதிபத்தியம் ஒன்றாக சேர்கிறது. அப்போ சிம்ம லக்னத்துக்கும் இந்த சந்திர மங்கள யோகம் என்பது முழுமையாக செயல்படாது. அடுத்தது கன்னி லக்னம். கன்னி லக்னத்துக்கு இந்த சந்திரன் 11ஆம் அதிபதி செவ்வாய் 3ஆம் இடத்திற்கும் 8ஆம் இடத்திற்கும் அதிபதியாகி வருவார். அப்போ இரண்டு அசுபாதிபத்தியம் செவ்வாய் பெறுகிறார். சந்திரன் லாபாதிபதியாக வர்றதுனால இந்த பலன் கன்னி லக்னத்துக்கு சந்திர மங்கள யோகத்தினுடைய பலன் முழுமையாக கிடைக்காது. சந்திர மங்கள யோகம் என்பது கன்னி லக்னத்துக்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்து துலாம் லக்னம். துலாம் லக்னத்திற்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான செவ்வாய், 10ஆம் இடத்திற்கு அதிபதியான சந்திரன், இவங்க இரண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து கேந்திரம் 1, 4, 7, 10 இந்த இடங்களில் இருக்கும்போது மிக அற்புதமான பலனை கொடுப்பார்கள். 2ஆம் இடம் குடும்பம், வருமானம், பணவரவு. 7ஆம் இடம் மனைவி, வெளிவட்டார பழக்க வழக்கம், கூட்டு தொழில். 10ஆம் இடம் தொழில், வேலை, உத்தியோகம். இதெல்லாம் சிறப்பான ஒரு நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த துலா லக்னத்தை பொறுத்தவரை சந்திரமங்கல யோகம் என்பது 100% செயல்படும். ஆனால் இவர்கள் எந்த விதத்திலும் பாதிக்கக்கூடாது. 3, 6, 8, 12 மற்றும் பாதகம் இந்த இடத்துல நின்னாங்கன்னா அந்த யோகம் செயல்படாமல் போயிடும்.
அடுத்து விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னத்துக்கு லக்னாதிபதி செவ்வாய், 6ஆம் அதிபதியும் செவ்வாய் தான். அடுத்து 9ஆம் அதிபதி சந்திரன். அப்போ இதுல 2 சுப ஆதிபத்தியம் ஒரு அசுப ஆதிபத்தியம் வருது. நீங்க எந்த ஒரு ஜாதகம் பார்த்தாலும் ஆதிபத்திய கிரகத்தை வச்சு பார்த்தீங்கன்னா பலன் துல்லியமா வரும். காரக கிரகத்தை விட ஆதிபத்திய கிரகத்தினுடைய பலனை நீங்க எடுத்து சொல்லும் போது தான் அங்கே பலன் மிக துல்லியமாக வரும். அந்த வகையில விருச்சிக லக்னத்தை பொறுத்தவரை சந்திரமங்கல யோகத்தினுடைய பலன் ஒரு 50%, அதாவது பாதி மட்டுமே செயல்படும். ஏன்னா 1, 9 என்பது சிறப்பு தான். இதுல 6ஆம் இடம் ஒன்னா சேருகிறது அப்படின்னா கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். முதல்ல தடை, வம்பு வழக்கு மற்றும் உடல் ரீதியான பாதிப்புகள் எல்லாம் கொடுக்கும். தனக்கும் தந்தைக்கும் கொடுக்கும். இந்த வகையில விருச்சிக லக்னத்திற்கு சந்திர மங்கள யோகம் என்பது பாதி பலன் மட்டுமே கொடுக்கும். முழுமையாக சந்திரமங்கல யோகம் செயல்படாது. அடுத்து தனுசு லக்னம். தனுசு லக்னத்திற்கு செவ்வாய் 5ஆம் இடத்திற்கும் 12ஆம் இடத்திற்கும் அதிபதியாக வருவார். சந்திரன் 8ஆம் இடத்து அதிபதியாக வருவார். இவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து கேந்திரங்களில் நிற்கும் போது இந்த யோகம் சந்திரமங்கல யோகம் செயல்படுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செயல்படாது. ஏன்னா சந்திரன் வந்து அஷ்டமாதிபதி தனுசு லக்னத்துக்கு, செவ்வாய் விரையாதிபதி. இதுல ஒரு சுப ஆதிபத்தியம் தான் வருது, 2 அசுப ஆதிபத்தியங்கள் வருகின்றன. அந்த வகையில முழுமையாக சந்திர மங்கள யோகம் தனுசு லக்னத்திற்கு இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். யோகத்தை கொடுக்காது, மாறாக தோஷத்தையே ஏற்படுத்தும். அடுத்தது மகர லக்னம். மகர லக்னத்தை பொறுத்தவரை செவ்வாய் 4ஆம் இட அதிபதி மற்றும் 11ஆம் இடம் பாதகம். அடுத்தது சந்திரன் 7ஆம் இட அதிபதி. சந்திரனுக்கு சுப ஆதிபத்தியம் உள்ளது, செவ்வாய்க்கு அசுப ஆதிபத்தியம் உள்ளது. ஏன்னா பாதகாதிபதியாகவும் வருவார். அப்போ இவர்களுடைய இணைவு ஏற்படும் போது திருமண வாழ்க்கையில சிக்கல்களை கொடுக்கும். வெளிவட்டார பழக்க வழக்கம், நண்பர்கள், கூட்டுத் தொழில், அடுத்தது தன்னுடைய எண்ணம், ஆசை, விருப்பம், சகோதர வழி, தகப்பன் வழி உறவு, இந்த அனைத்து வகையிலுமே ஜாதகருக்கு, அதாவது மகர லக்கணத்தில் பிறந்த ஜாதகர்களுக்கு பெரும் பிரச்சனைகளை தான் ஏற்படுத்துமே தவிர யோகத்தை கொடுக்காது.
ஆக மகர லக்னத்தை பொறுத்தவரை பாதி அளவு மட்டுமே இந்த யோகம் செயல்படும், மீதி பிரச்சனைகளை ஏற்படுத்தும் என்பது ஜோதிட விதி. அடுத்து கும்பலகணம். கும்பலகணத்துக்கு செவ்வாய் 3ஆம் இடத்திற்கும் 10ஆம் இடத்துக்கும் அதிபதியாக வருவார். சில லக்கணத்திற்கு 3ஆம் இடம் மாரகஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து சந்திரன் பார்த்தீங்கன்னா 6ஆம் அதிபதியாக வருவார். இப்போ இதுல 3 6 இணைவு என்பது 2 அசுப ஆதிபத்தியம், 10ஆம் இடம் மட்டும்தான் ஒரு சுப ஆதிபத்தியம். அந்த வகையில கும்பலக்னத்துக்கு பொறுத்தவரை சந்திரமங்கல யோகம் செயல்படாது என்பது என்னுடைய கருத்தாக வைக்கிறேன். இது இணைவு ஏற்பட்டு கேந்திரங்களில் நிற்கும் போது தொழில் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தும், சகோதர வழி உறவுகளால் பிரச்சனைகள் உண்டாகும். இதுதான் சந்திரமங்கல யோகத்தினுடைய பலன் கும்பலக்கணத்திற்கு. அடுத்து மீனலக்கணம். மீனலக்கணத்திற்கு தன பாக்கியாதிபதியா செவ்வாய் வருகிறார். அடுத்தது பூர்வ புண்ணியாதிபதியாக சந்திரன் வருகிறார். இவர்கள் ரெண்டு பேரும் இணைஞ்சு கேந்திரங்களில் நிற்கும் போதோ அல்லது 1 7 நிற்கும் போதோ சமசப்தமாக பார்த்து கொள்ளும் போதோ மிகச்சிறப்பான ராஜயோகத்தை கொடுக்கும். 5 9 என்பது அரசாளும் யோகம், ஆன்மீக வழிநாட்டம், ஆன்மீகத்தில் உயர்ந்த நிலைக்கு செல்லுதல் மற்றும் அரசு அரசியல் எந்த வழியிலையும் மிகச்சிறந்த ஒரு பதவியை கொடுக்கும். மீனலக்கணத்தை பொறுத்தவரை சந்திர மங்கள யோகம் 100% செயல்படும். இதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. நேயர்களே, இதுவரை சந்திரமங்கல யோகத்தை பற்றியும் எந்தெந்த லக்னத்திற்கு இந்த சந்திரமங்கல யோகம் யோகத்தை செய்யும் என்கின்ற விவரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.